தமிழகத்தில் நோய் தொற்று பாதிப்பு இல்லை என மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமைச்சர் விஜயபாஸ்கருடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது காண்போம்.
சென்னையில் வெள்ள நீர் படிப்படியாக வடிந்து கொண்டு வருகிறது. நோய் தொற்று அபாயமும் ஏற்படும் ஒரு எச்சரிக்கை வந்து விடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நோய் தொற்றை தடுப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை மேற்கொள்கிறது என்பது குறித்து சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். நோய் தொற்றை தடுப்பதற்கு அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் என்ன? அதே போன்று குப்பைகளும் கழிவு நீரும் அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில நோய் தொற்றை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் என்ன மேற்கொள்ளப்பட்டு வருகிறது?
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் நேற்று வெளியிட்ட அம்மா அவருடைய செய்தி குறிப்பில் ரொம்ப தெளிவாக அம்மா சொல்லிக்கிறாங்க. குறிப்பாக களப்பணியில் ஈடுபடக்கூடிய இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு அம்மா வந்து உடனடியாக கம்பூட்ஸ், அப்புறம் நம்ம வந்து ரெயின் கோட், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு வந்து இந்த மாஸ்க், கிளவுஸ், பாதுகாப்பு முக உரைகள், கையுறைகள் உடனடியாக வழங்கணும்னு சொல்கிறாங்க. அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோடு சேர்த்து அவர்களுக்கு களத்தில் கூடியவங்களுக்கு அவங்களுக்கு வந்து தடுப்பூசி போடணும்னு அம்மா உத்தரவிட்டுக்கிறாங்க. அந்த தடுப்பூசி போடக்கூடிய பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நோய் தொற்றை தடுக்கக்கூடிய வகையில் அம்மா பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அம்மா அவர்களே எங்களுக்கு அறிவுறுத்திருக்கிறாங்க. அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கணும். குறிப்பாக அந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது தண்ணீரில் வந்து குளோரினுடைய அளவை பரிசோதனை செய்யணும்னு சொல்லிக்கிறாங்க. அதில் வந்து நூறு ஹெச்ஐ என்று சொல்லக்கூடிய ஹெல்த் இன்ஸ்பெக்டர், சுகாதார ஆய்வாளருடைய தலைமையில் விஹெச்என் வில்லேஜ் நர்ஸ் இணைந்த ஒரு நூறு டீம் களத்தில் இருந்து அவங்க இந்த சோர்ஸ் பாயிண்ட், டெலிவரி பாயிண்ட், குடிநீர் வழங்கக்கூடிய இட பெறக்கூடிய இடமான அந்த மெட்ரோ வாட்டருடைய சோர்ஸ் பாயிண்ட், அங்கே வந்து அந்த குளோ கேஸ் குளோரினேஷன், அதே போல் இங்கே வந்து டெலிவரி பாயிண்டில் வந்து எவ்வளோ எந்த அளவிற்கு தண்ணீரில் வந்து குளோரினுடைய அளவு இருக்குது என்பதை அவர்கள் பரிசோதனை செய்து அதை அறிவுறுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இடையில தனியார் சப்ளை கூடிய சப்ளை செய்யக்கூடிய டேங்கர் லாரிலையும் எங்களுடைய சுகாதார ஆய்வாளர்கள் வந்து அவங்க சோதனை செய்து அதை உறுதிப்படுத்துகிறாங்க. மக்களுக்கு வந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்பதை அம்மா அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த டபுள் குளோரினேஷன், அதான் டபுள் குளோ இந்த நேரத்தில் வந்து டபுள் குளோரினேஷன் செய்கின்ற பொழுது நோய் தொற்றை தடுக்க முடியும். ஆக அந்த வழிமுறைகளை சுகாதாரத்துறை பின்பற்றி வருகிறது.